வணக்கம் நண்பர்களே. இந்தியா பொறுத்த வரைக்கும் ஃபெஸ்டிவல் டைம் வந்துருச்சு அப்படின்னாலே கார் பைக்குகளோட சேல்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் அந்த அக்டோபர் மாதத்தில். அந்த வகையில் வந்து 7 சீட்டர் கார் மாடல்களுமே இந்தியாவில் அக்டோபர் மாதத்தில் அதிகமாக தான் வந்து சேல் ஆயிருக்கு. அந்த கடந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணுறப்ப சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. என்ன தான் வந்து சின்ன கார்கள் ஒரு மிட் சைஸ் SUV car செக்மெண்ட்டில் வந்து Maruti ஆதிக்கம் செலுத்தினாலுமே கூட 7 சீட்டர் அப்படின்னு வரும்பொழுது Maruti ஒன்றும் பண்ண முடியல. தொடர்ந்து Mahindra கை தான் ஓங்கி இருக்குது. அதை பற்றியும் அதே மாதிரி ரெண்டாவது தலைமுறை செல்டோஸ் காரை கியா நிறுவனம் வந்து இந்த டேட்டில் வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க.
Of an impeccable design.
அது எந்த Date, என்ன மாதிரி புது விஷயங்களை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து சியாரா காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க.
Cool inside.
இந்த கார் பற்றின ஒரு 5 முக்கியமான விஷயங்கள் இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம்.
Mighty outside. Scorpio N, the big daddy of SUVs.
முதல்ல October மாதம் அதிகமாக விற்பனையான Top 10 7 seater car model.
That's a storm brewing.
இந்த ஒரு செக்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிக்ஸ்டாக வந்து வரும். இப்போ மற்ற செக்மெண்ட்லாம் நம்ம போனோம் அப்படின்னா Maruti கார்கள் வந்து அதிகமாக இடம் பிடிக்கும், இல்லை டாடா கார்கள் வந்து அதிகமாக இடம் பிடிக்கும். பட் இந்த 7 சீட்டர் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 4-5 பிராண்ட் வந்து உள்ளே வராங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த வகையில் 10வது இடத்துல டாடா சஃபாரி கார் வந்து இருக்குது. 2510 கார்கள் விற்பனை பண்ணியிருக்காங்க அக்டோபர் 2025. கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2086 கார்கள் மட்டும்தான் விற்பனை பண்ணியிருந்தாங்க. அப்போ ஒரு 20% சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தோன்னா 9வது இடத்துல டொயோட்டாவில் ஃபார்ச்சுனர் கார் வந்து இருக்குது. இந்த டாப் 10 கார்களில் ரெண்டே ரெண்டு கார்கள் மட்டும்தான் கடந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணுறப்போ இந்த வருஷம் சேல்ஸ் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. அதில் இந்த ஃபார்ச்சுனர் காரும் ஒன்று. ஏன்னா கடந்த வருஷம் 3684 கார்கள் விற்பனை ஆயிருந்துச்சு. பட் இந்த வருஷம் 2920 கார்கள் மட்டும்தான் விற்பனை ஆயிருக்கு. அந்த வகையில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 21% கிட்ட சேல்ஸ் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் 8வது இடத்துல ரெனால்ட் நிறுவனத்தில் வரக்கூடிய ட்ரைபர் கார் வந்திருக்கு. ட்ரைபர் காருக்கு கடந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணுறப்ப சேல்ஸ் வந்து ஓகே தான். பட் இருந்தாலுமே வந்து ட்ரைபர் வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு 7 சீட்டர். ரியர் அந்த 3வது ரோவை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு கம்ஃபர்டபுள் இல்லை அப்படின்னாலுமே கூட ஒரு 5 பேர் போகிறோம், லக்கேஜோட போகிறோம் அப்படின்னா ட்ரைபர் வந்து ஏற்ற ஒரு ஆப்ஷன் தான். அப்போ அந்த வகையில் ட்ரைபர் வந்து 50% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு சேல்ஸு. ஏன்னா கடந்த வருஷம் 2111 கார்கள் விற்பனை ஆயிருந்துச்சு. இந்த வருஷம் 3170 கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. அந்த ரெனால்ட் ட்ரைபரோட கம்பேர் பண்ணுறப்ப 50% வந்து சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஓவராலாக 7 சீட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த டாப் 5க்குள்ளே ட்ரைபரால் வந்து இடம் பிடிக்க முடியலை. அதாவது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து ஒரு 7 சீட்டருக்கு போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் தான் ட்ரைபர் நோக்கி வந்து போகிறாங்க. மற்றபடி ஓரளவு வந்து பணம் இருக்குது அப்படிங்கிறப்ப அவங்க வந்து வேறு ஆப்ஷன் Maruti க்கோ Mahindra வுக்கோ டொயோட்டாவோ வந்து போயிடுறாங்க. அதனால் ட்ரைபர் வந்து இன்னும் அந்த 7வது 8வது 9வது அந்த மாதிரி இடங்கள்லே தான் மாறி மாறி இடம் பிடிச்சிட்ருக்கு. அடுத்து பார்த்தோன்னா இந்த லிஸ்ட்டில் 7வது இடத்துல Maruti Suzukiயில் XL6 வந்து இருக்குது. இப்போ வந்து எர்டிகா நமக்கு வந்து தெரியும். எர்டிகா ஓரளவுக்கு டிசைன் வந்து டீசெண்டாக வந்துருக்கும். பட் XL6ஐ பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு அக்ரெசிவாக நல்ல ஒரு ஸ்போர்ட்டியாக வந்து இருக்கும். டிசைனும் நல்லா இருக்கணும், நல்லா ஸ்பேஷியஸாகவும் வந்து இருக்கணும் கேபின் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க XL6 வந்து போவாங்க. எர்டிகா வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, XL6ங்கிறப்ப கொஞ்சம் காஸ்ட்லி தான். XL6 வந்து 10% சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கடந்த வருஷம் 3285 கார்கள் விற்பனை ஆயிருந்துச்சு. இந்த வருஷம் 3611 கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு.
அடுத்து பார்த்தோம்னா இந்த லிஸ்ட்டில் ஆறாவது இடத்துல கியா கேரன்ஸ் கார் வந்து இருக்குது. கேரன்ஸுமே வந்து நல்ல ஒரு வளர்ச்சி தான். ஏன்னா கடந்த வருஷம் 6384 கார்கள் விற்பனை ஆயிருந்துச்சு. இந்த வருஷம் 8779 கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. கொஞ்சம் ப்ரீமியமாக வந்து போகலாம், இன்னும் கொஞ்சம் ஒரு ஃபீச்சர்ஸோடு வேணும் அப்படிங்கிறப்ப அவங்க வந்து கேரன்ஸ் வந்து பல பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வாங்க ஆரம்பிச்சிட்ருக்காங்க. ஜென்ரலாகவே நம்ம இந்தியாவில் அந்த ஒரு ட்ரிப்பு போகிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் வந்து யூஸ்வலாக மாறிட்டுருக்கு. அந்த வகையில் வந்து கேரன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அது கொஞ்சம் மேலே வந்திருக்கு. அடுத்து பார்த்தோன்னா அந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல மகேந்திராவில் XUV 700 car வந்துருக்கு. இந்த கார் வந்து டிக்ரீஸ் ஆகிருக்கு. ஆல்ரெடி ஃபார்ச்சுனர் பார்த்தோம், இப்போ XUV 700. இந்த ரெண்டு கார்கள் தான் சேல்ஸ் வந்து டிக்ரீஸ் ஆனது. 10,139 கார்கள் இந்த வருஷம் விற்பனை ஆயிருக்கு. கடந்த வருஷம் 10,435 கார்கள் விற்பனை ஆயிருந்துச்சு. ஒரு 3% வந்து சேல்ஸ் வந்து கம்மியாயிருக்கு. அடுத்து பார்த்தோன்னா இந்த லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல இன்னோவா வந்து இருக்குது. இன்னோவா வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் ஆரம்பத்தில் இன்னோவா இருந்துச்சு, அப்புறம் வந்து கிறிஸ்டா கொண்டு வந்தாங்க, இப்போ ஹை கிராஸ் வந்துருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இந்தியாவில் வந்து விற்பனையில் வந்துருக்கு. தொடர்ந்து வந்து டாப் 5க்குள்ளே இடம் பிடிச்சிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த வருஷம் 11,089 கார்கள் விற்பனை ஆயிருக்கு. கடந்த வருஷம் 8,838 கார்கள் மட்டும்தான் விற்பனை ஆயிருந்துச்சு. 25% வந்து சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தோன்னா இந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல பொலேரோ கார் வந்துருக்கு. பொலேரோவும் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி தான். 46% கிட்ட சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கடந்த வருஷம் 9,849 கார்கள் வந்து விற்பனை ஆயிருந்துச்சு. இந்த வருஷம் 14,343 கார்கள் விற்பனை ஆயிருக்கு. 46% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுவும் பொலேரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 வேரியண்ட்டாக கிடைக்குது. நார்மல் பொலேரோ, அப்புறம் பொலேரோ நியோ, நியோ ப்ளஸ் இருக்குது. மூணுமே சேர்த்து தான் இந்த சேல்ஸ் ரிப்போர்ட்டு. அதுலேயும் பொலேரோ நியோ ப்ளஸ்லாம் எடுத்தோன்னா 9 பேர்கிட்ட நம்ம வந்து ட்ராவல் பண்ண முடியும். அடுத்து பார்த்தோன்னா இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல ஸ்கார்பியோ வந்து இருக்குது. 17,880 கார்கள் விற்பனை ஆயிருக்கு. கடந்த வருஷம் 15,677 கார்கள் தான். அந்த வகையில் ஒரு 14% வந்து சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. முதல் இடத்துல ஆஸ் யூஷுவல் எர்டிகா வந்து இடம் பிடிச்சிருக்கு. எர்டிகா பொறுத்த வரைக்கும் 20,087 கார்கள் இந்த வருஷம் விற்பனை ஆயிருக்கு. கடந்த வருஷம் 18,785 கார்கள் விற்பனை ஆயிருந்துச்சு. 7% வந்து சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த டாப் 10 7 சீட்டர் கார்களில் 20,000 டச் பண்ணது வந்து எர்டிகா மட்டும்தான். அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா டிசம்பர் 10ஆம் தேதி செகண்ட் ஜென்ரேஷன் செல்டோஸ் மாடலை உலக அளவில் பார்த்தீங்கன்னா கியா நிறுவனம் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனை எப்போ விற்பனை கொண்டு வந்தாங்கன்னா 2019 வந்து கொண்டு வந்தாங்க. அப்போ நம்ம இந்தியாவில் வச்சு தான் குளோபலாகவே வந்து அவங்க லான்ச் பண்ணாங்க. இந்த மாதிரி செகண்ட் ஜென்ரேஷன் மாடலை தென்கொரியாவில் வச்சு பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணுறாங்க. மிட் சைஸ் எஸ்யூவி செக்மெண்ட்டில் தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்க முக்கியமான ஒரு கார் தான் செல்டோஸு. இப்போ இந்த காரில் வந்து டிசைன் அப்டேட்டும் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து கிரில்லு, ஹெட்லைட்டு, டெயில் லைட்டு, இதோட டிசைன் எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. இப்போ டிசைன் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் முன்னாடி இருந்ததை விட நிறையா சேஞ்சஸ் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து நல்ல கேபின் ஸ்பேஸும் நமக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஆல்ரெடியே நல்ல கேபின் ஸ்பேஸ் இருந்துச்சு. இப்போ டைமென்ஷன்ஸையும் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. முன்னாடி இந்த ஓல்டு கரண்ட் ஜென்ரேஷன் மாடலை விட புது மாடலில் கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து கேபின் ஸ்பேஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதேமாதிரி இன்டீரியராக போகிறப்ப புதிய டேஷ்போர்டு கொடுக்குறாங்க. அப்போல்ஸ்ட்ரியோட குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணி அப்போல்ஸ்ட்ரியும் வந்து புதுசாக வந்து மாறப்போகுது. இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு போனோன்னா 115 ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய 1.5 litre naturally aspirated petrol engine, 160 horse பவரை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய 1.5 litre turbo petrol engine, அடுத்து வந்து 116 ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய 1.5 லிட்டர் டீசல் இன்ஜின். இந்த 3 இன்ஜின் ஆப்ஷன் ஆல்ரெடி இருந்தது. அது இப்போ தொடர்ந்து வந்து கண்டினியூ ஆகும். அடிஷ்னலாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஹைப்ரிட் இன்ஜினும் வந்து கொடுக்குறாங்க. 1.5 litre naturally aspirated petrol இன்ஜினோட ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் செட்டப்பும் நமக்கு வந்து வருது. இப்போதைக்கு இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்த மிட் சைஸ் எஸ்யூவி செக்மெண்ட்டில் ஹைப்ரிட் இன்ஜினோட வரக்கூடிய கார்னு பார்த்தோன்னா கிராண்ட் விட்டாரா இருக்குது, டொயோட்டாவில் வந்து ஹைரைடர் வந்து இருக்குது. அந்த ரெண்டு கார்களோட இப்போ வந்து செல்டோஸ் காரும் வந்து இடம் பிடிக்க போகுது. அதேமாதிரி எலக்ட்ரிக் ஆல் வீல் டிரைவ் சிஸ்டமும் பார்த்தீங்கன்னா வரப்போகிற செல்டோஸ் காரில் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்த ஃபைனல் அப்டேட் பார்த்தோன்னா டாட்டா வந்து சியாரா காரை இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த காரில் வந்து ஒரு 5 ஹைலைட்டான விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் விஷயம் வந்து ஒரு பழைய ரெட்ரோ தீமும் நமக்கு வந்து வருது, மாடர்ன் ஃபீச்சர்ஸும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. பழைய சியாரா காரில் இருந்த அதே பாக்ஸி டைப்பில் தான் வந்து புதிய சியாரா காரும் வந்து இருக்குது. பட் இருந்தாலுமே மாடர்ன் எலமெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப கிளாஸ் பிளாக்ல எல்இடி ஹெட்லைட் வந்து வருது, கனெக்டட் டிஆர்எல் செட்டப் வருது. அடுத்து வந்து கிளாம்ஷெல் பானட் வந்து கொடுக்குறாங்க, சில்வர் ஸ்கிட் பிளேட் வந்து வருது, ஃப்ளஷ் டோர் ஹேண்டிலு, 19 இன்ச்சில் diamond cut alloy wheels, connected tail light, roof spoiler அதுவுமே பெரிய சைஸில் வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து பாக்ஸி டிசைன் அப்படிங்கிறது பழைய கோர் டிசைனு, அதில் இந்த மாதிரி மாடர்ன் எலமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது விஷயம் வந்து நமக்கு வந்து கேபினும் பார்த்தீங்கன்னா ஒரு ரிச் தீமில் தான் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா ட்ரிபிள் ஸ்க்ரீன் செட்டப் வந்து வருது, பனரோமிக் டிஸ்பிளே வருது, பனரோமிக் சன்ரூஃப் வருது, டிவல் டோனில் இன்டீரியர் வந்து கொடுக்குறாங்க, வென்டிலேட்டட் ஃப்ரண்ட் சீட் வருது, 4 spoke steering wheel, illuminated Tata லோகோவோட வந்து கொடுக்குறாங்க. ஸோ கேபினுமே வந்து ஒரு ரிச் தீமில் தான் வந்து இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா இதை தாண்டி சில ஃபீச்சர்ஸும் வந்து அட்வான்ஸ்டு இந்த இப்போ புதுசாக வரக்கூடிய கார்களில் இருக்கிற எல்லா விஷயங்களும் கொடுத்துருக்காங்க. 12.3 இன்ச்சில் ட்ரிபிள் ஸ்க்ரீன் செட்டப் வந்து வருது, அதில் கனெக்டிவிட்டி ஃபீச்சர் வந்துடுது, ambient lighting, auto dimming IRVM, push start button வந்து கொடுக்குறாங்க, floating centre console, steering mounted control, hidden wipers கொடுக்குறாங்க, 12 speaker JBL audio system, powered tail gate. இது எல்லாமே பார்த்தோம்னா நம்மளுடைய கம்ஃபர்டபுளுக்காக தேவைப்படக்கூடிய ஃபீச்சர்ஸ் தான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சேஃப்டி ஃபீச்சர்ஸும் வந்து எக்கச்சக்கமாக வந்து கொடுக்குறாங்க. 6 ஏர்பேக் ஸ்டாண்டர்டாக வந்துடுது, எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக் கொடுக்குறாங்க, traction control, hill hold assist, ABS with ESC, level 2 ADAS technology, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்துடுது. 5 ஸ்டார் ரேட்டடும் வந்து வாங்கியிருக்கு. குளோபல் NCAP மற்றும் பாரத் NCAP ரெண்டுலேயுமே 5 ஸ்டார் ரேட்டிங் வந்து வாங்கியிருக்கு. அடுத்து ஃபைனலாக வந்து பவர் ட்ரெயின் அப்படின்னு பார்க்குறப்ப 1.5 litre TGDI turbo petrol engine கொடுக்குறாங்க, 2.0 litre Kryotec diesel engine வந்து கொடுக்குறாங்க. ஈவியுமே வந்து அடுத்து வந்து லான்ச் பண்ணுவாங்க. ஈவியை பொறுத்த வரைக்கும் 500லேருந்து 550 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் கொடுக்குற மாதிரி பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. நன்றி.